Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முடக்கற்றான் தோசைக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நிறைய பேர் இட்லி மாவுலே கீரையை அரைச்சி தோசையாக சுடுவாங்க. அதுபோல் செய்யாத இந்த கீரைக்குன்னு தனியாக நம்ம மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு இந்த உழக்கில் நான் மூணு உழக்கு அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி கடை அரிசி பொறுத்தவா போட்டுக்கலாம். ரெண்டு உழக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு உழக்கு பச்சை அரிசியும் எடுத்திருக்கேன். இந்த மூணு உழக்கு அரிசிக்கும் இதால் கால் உழக்கு மட்டும் உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு நிறையா உளுந்து சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழ குழன்னு ஊற்ற வராது. இதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இது மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நம்ம கீரையை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு இதோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் தேவைன்னா இதில் காஞ்ச மிளகா போட்டு கூட அரைச்சிக்கலாம். வாங்க, இது மாவு எப்படி கீரை சேர்த்து அரைக்கிறதுன்னு சொல்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம அரிசியோட கீரையை சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை நல்லா புளிக்க விடணும். நல்லா புளிச்சு பொங்கி வந்தால் தான் இந்த தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்காத ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்காது. இந்த கீரையோட சிறுகசப்பும் இருக்கும். மாவு நல்லா புளிச்சிடுச்சு. இதில் இப்போ நம்ம தோசை ஊற்றலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மெலிசாக வந்திருக்கு.